இந்த அஞ்சு வருஷம் இல்லாத இரும்பு கரத்தை காமிச்சிட்டு அரசியல் அரசு ஊழியர்களுடைய இதை கண்டுக்காமல் இருந்தவங்க இப்போ அதீத இறக்கம் பிறந்து பதிமூணாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் செலவாக இருந்தாலும் நான் இவர்களுக்காக அது இதுன்னு சொல்லி இன்னைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஒத்துக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்க ஒரு அதை ஏன் திமுகவுக்கு பொருத்தி பார்க்குறீங்க? எல்லா கட்சிக்கும் தான் பார்க்கணும். இந்த போலி வாக்குகளை யார் பயன்படுத்தி ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த தேர்தலில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும்ன்றது மாற்றமே கிடையாது. அதனால் யார் போலி வாக்காளர்கள் இறந்து போனவங்களெல்லாம் நீங்கள் போகாமல் இருந்தீங்கன்னா நான் இப்போ வரைக்கும் நான் சொல்லவே மாட்டேன், கரெக்டாக இருக்காங்க, அதே நிலையில் இருக்காங்க. நீங்கள் முப்பது நாள் பிரச்சனை ஆனோன்னா நேராக போய் பேச்சுவார்த்தைலாம் நடத்துகிறல்ல, அவன் காரியம் ஆனவனு பல்ட்டி அடிச்சா அவன் தான் நீ எத்தனை தேர்தல் எத்தனை ஸ்டேட்டில் எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க.
வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்தில் வந்து இருக்கோம் சார். அதே சமயத்தில் வந்து Tamil Nadu டில் அரசியல் கட்சிகளும் வந்து ஒரு பரபரப்பில் தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆரம்பத்தில் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட இந்த ஒரு கேள்வி சார், அரசியல் கட்சிகளோட நிலைப்பாடு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் எப்படி இருக்கு?
அவரவர்கள் பெரும் சிக்கலில் சங்கடத்தில் என்ன என்னென்னா இந்த நெகட்டிவ் வார்த்தை இருக்க எல்லாத்தையும் போட்டுக்குங்க, அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கிறாங்க. திமுக உள்கட்சி பிரச்சனையிலையும் ஓடிக்கிட்டு இருக்குது, கூட்டணி கட்சிகளிடம் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அரசு ரீதியாக அரசு ஊழியர் போராட்டம் அஞ்சு வருஷம் இல்லாத இரும்பு கரத்தை காமிச்சிட்டு அரசியல் அரசு ஊழியர்களுடைய இதை கண்டுக்காமல் இருந்தவங்க இப்போ அதீத இறக்கம் பிறந்து பதிமூணாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் செலவாக இருந்தாலும் நான் இவர்களுக்காக அது இதுன்னு சொல்லி இன்னைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஒத்துக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்க ஒரு கையேறு நிலையில் தான் இன்னைக்கு திமுக இருக்குது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அவ்வளோ அக்கறை இருந்தால் இடைநிலை ஆசிரியர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர் வெறும் ஆயிரத்தி முந்நூறு பேர், இவர்கள் போராட்டத்தையும் ஏதாவது பண்ணணும்ல, அப்போ பண்ண தயாராக இல்லை. அரசு ஊழியர்களை பகச்சிக்க முடியாது, அதனால் இறங்கி வர்றாங்க. அந்த மாதிரி நிலைமையில் தான் இன்றைக்கி திமுக இருக்குது. இன்னொரு பக்கம் திமுகவுக்கு பெரிய பிரச்சனை விஜய். விஜய் பிரிக்கிற வாக்குகள் திமுகவுக்கு தான் பெரிய இழப்பீட்டை ஏற்படுத்தும், இழப்பை ஏற்படுத்துன்றதுனால அந்த பயமும் இருக்குது. ரொம்ப முறைச்சா என்டிஏ பக்கம் போயிடுவாருன்ற பயமும் இருக்குது. விஜய்க்கு குழப்பம், தனியாக நிற்கலாமா, என்டிஏ கூட போகலாமா, சிபிஐ விசாரணை எப்படி எதிர்கொள்வது, நம்ம சிபிஐ விசாரணை கேட்டப்போ நமக்காக இவங்கெல்லாம் துணை நின்று டிஎம்கே அடித்தாங்க. வேலை ஆகணும்னு நம்ம பல்ட்டி அடிச்சிட்டோம். இப்போ அந்த விசாரணை எப்படி திரும்புமோ? சிபிஐ விசாரணைன்னு கூப்பிட்டு கண்டதையும் கேட்குறாங்களே, கேட்பாங்கல்ல அப்படின்லாம் ஓடுது. அதனால் அது ஒரு பார்ட்டு. இன்னொன்று, இங்கே எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லை. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளர் எங்க, இன்னும் சின்னத்தை வாங்கலை, சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும். நடுவில் எம்ஜிஆரை வேறு தூக்கிட்டு வரோம். எம்ஜிஆரை தூக்கிட்டு வந்தாலும் ரெட்டையிலேருந்து தான் ஜனங்க புரிஞ்சிக்கும், அது வேறு பிரச்சனை. சரி, அதிமுகலேருந்து ஆளை பிடிக்கணும்னா ஓபிஎஸ் கட்சியிலேருந்து ஆளை பிடிச்சின்னுக்கிற செங்கோட்டையன் என்ன தான் பண்ணுறீங்கன்றது இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த சைடு ஏடிஎம்கே கூட்டணி, அந்த பாமகவும் தேமுதிகவும் அப்படி இந்த புது மாப்பிள்ளை வீடு வாசல் வரைக்கும் வந்துட்டு வராமல் அப்படி நின்று அங்கேயே முரண்டு பிடிப்பார்ல, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை பேசி ஈஸி கொண்டு வரதுக்கான ஏற்பாடு போகுது. அவர்களுக்கும் என்ன சிக்கல்னா, விஜய் பிரிக்கின்ற வாக்குகள் எந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். என்னதான் அது வந்து அவர் ஸ்பாய்லராக இருந்து திமுக வீழ்த்தினாலும் நிலைமை முடிவுகள் சில டைம் மாறிச்சுன்னா சிக்கலாகிடுமேனு யோசிக்கிறாங்க. அதனால் விஜய் கூட்டணிக்குள்ளே வந்தால் நல்லா இருக்கும்னு அதுக்கான முயற்சியில் என்டிஏ ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்களும் இதுவும் சீமான் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர் தனியாக அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நாலு பக்கமும் இந்த மாதிரி தான் இன்றைக்கி அரசியல் கட்சி நிலைப்பாடு இருக்குது. மற்றவர்கள் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் நம்ம சொல்லவே தேவையில்லை. அது அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே. அதனால் ஒருத்தர் போதை பழக்கத்துக்கு எதிராகன்னு கிளம்புனாரு. அப்புறம் யோசிச்சார், ஐயோ இது இதுக்கு பிரச்சனை ஆகிடுமென்ட்டு சிஎம் வந்தோன்னா அதை வேறு ஏதோ சமாதானம், உலக சமாதானம், இஸ்ரேலு ஹமாஸ் சண்டை போடக்கூடாதுன்ற அளவுக்கு போயிட்டாப்புல அவர். அதில் ஒருத்தர் போயிட்டு பேசுகிறாரு, சனாதனத்திற்கும் சமாதானத்திற்கும் தான் போட்டி, ஏன்னா அது சமாதானம் சனாதனம் சா சா அப்படின்ட்டு அவர் தனியாக ஊட்டினுக்கிறாரு. இப்படி தான் அந்த இதில் இன்னொருத்தர் புறக்கணிச்சிட்டாரு. இன்னும் ரெண்டு பேர் வந்து என்ன பேசினாங்கன்னு தெரில, ஏதோ பேசிட்டு போனாங்க. இப்படி தான் கூட்டணி கட்சிகளோட நிலைப்பாடும் இருக்குது. அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, ஜனவரிக்கு மேலே பேச்சுவார்த்தையில் டபுள் டிஜிட் கிடைக்குமா, டபுள் டிஜிட் வாங்கினா நம்ம கட்சிக்காரன் நம்மளை விட மாட்டாங்க, இந்த எண்ணம். திருமாவுக்கு டபுள் டிஜிட் கேட்டால் கிளம்புன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? கிளம்புனா நம்ம மட்டும் கிளம்புற மாதிரி இருக்குமே, நம்ம கூட இருக்கிற தம்பிகளை போயிட்டு வேணான்னு அனுப்பிச்சுடுவாங்களாம், அந்த மாதிரி பயம் இவருக்கு இருக்குது. மதிமுகவுக்கு உதயசூரியனில் நிற்க சொல்லுவாங்களோ, அதை இல்லாமல் தனி சின்னத்தை நிற்கிறதுக்கு என்ன பண்ணுறது? இது காங்கிரஸுக்கு எதையாவது பண்ணி நாற்பது சீட்டு வாங்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வேற கூட இருக்கிறவன் வேற வம்பிழுத்துனுக்குறானுங்க. பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது இங்கேருந்து முட்டை அடிக்கிறான். சமாதானம் பேச்சுன்னு ஒரு முட்டை வந்து உழுது, அழுகுன முட்டை. யார் அடிக்கிறேன்னா, ஏங்க அவன் எப்போவுமே அப்படிதாங்க, எங்கள் வீட்டில் தாங்கிறான், அடங்கவே மாட்டாங்க அந்த பையன். அது ஒரு உட்காந்து இருக்குது அப்படின்னா இந்த சைடு ஒன்று அடிக்குது, அழுகுன தக்காளி அடிக்குது. இது யாரு? அது ஜோதிமணிங்க, நீங்கள் தானே ஜெயிக்க வச்சீங்க, அது அந்த மாதிரி பண்ணுது. இந்த பையன் மாணிக் தாகூர். அங்கே ஒருத்தர் யாரோ போய் ஏதோ பேசினுக்கிறாரு, அவன் ஒரு பையன் அடங்காத பையங்க, ராகுல் காந்தி கொடுக்குறான், பிரவீன் சக்கரவர்த்தின்னு பேர். இப்படி நாங்களாம் என்னங்க பண்ணுறது? நான் பேசி ப சரி பண்ணுறேங்க, இந்த கேப்பில் நம்ம நாற்பது கேட்டதை மறந்துடாதீங்க. இப்படி தான் ஓடினுது. அதனால் எல்லாருக்குமே ஒரு நெருக்கடின்றது போய்கிட்டு இருக்குது.
அந்நியாருக்கும் இதான் பிரச்சனை, பிரேமலதா அந்நியாருக்கும் ராஜ்யசபா கொடுக்குறேன்ட்டாங்க, மற்றது பேசுவோம் அப்படின்னு.
தமிழக அரசியல் கட்சிகள் பற்றி ஒரு தெளிவான ஒரு பார்வையாக நான் இதை எடுத்துக்கிறேன் சார். மீண்டும் தமிழகத்துக்கு திரு அமித்ஷா அவர்கள் வந்து பயணம் வந்து மேற்கொள்றாரு. திரு நயினார் நாகேந்திரன் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏற்கனவே வந்து திரு அமித்ஷா அவருடைய பயணங்கள் வந்து பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி தான் கிட்டத்தட்ட நடந்தது. இந்த பயணம் வந்து எந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும்?
இந்த பயணத்தில் கொஞ்சம் பேரை சந்திக்கிற ஏற்பாடுகள் நடக்கும், நேரடியாக ரகசியமாக ஏதோ ஒரு வகையில். அப்போ கூட்டணியை கொஞ்சம் சீக்கிரம் உறுதிப்படுத்துங்கன்ற மாதிரி அவர் சைட்லேருந்து சொல்லப்படும். அநேகமாக அது அன்புமணிக்கு பிரேமலதாக்கெல்லாம் சொல்லப்படும். அவங்க ஆனால் கோச்சிக்காத, நான் ஒன்பதாம் தேதின்னு சொல்லிட்டேன், நான் அப்படி இப்படி தான் பண்ணுவேன், ஒன்பதாம் தேதி நான் பாருங்கள் என் முடிவே வேறு மாதிரி இருக்குன்ற அளவுக்கு தான் போவோம். இது இல்லாமல் தவெகவை இழுப்பதற்கான கடுமையான முயற்சியில் இருக்காங்க, அதுவும் போய்கிட்டு இருக்குது. அதனால் இந்த தடவை இவர் கொஞ்சம் ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி அது முடிச்சோன்னா முழு பரீட்சை ஜனவரி பன்னெண்டு பிரதமர் வர்றது. அதனால் ஜனவரி எண்டுக்குள்ளே அந்த கூட்டணியை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்பீடப் பண்ணுற வேலை நடக்கும். இது இல்லாமல் ஏடிஎம்கேல பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கல்ல, அது சம்மந்தமாகவும் சில இதுகள் போகும்.
திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறார் சார். அதாவது ரிசர்வ் பேங்கினுடைய அறிக்கையை வந்து மேற்கோள் காட்டி திமுக அரசு வாங்கிய கடன் மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி, அது மூலதன செலவாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு புள்ளி இருபது லட்சம் கோடி வந்து எங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் பண்றாரு. திமுக வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து உள்கட்டமைப்புக்காக நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்றாங்க.
ஒன்று புள்ளி சில்லற கோடி தான் உட்கட்டமைப்பு பண்ணது, மூலதன செலவு இது உட்கட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா இவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டே கடன் வாங்கி மூலதன செலவாக பண்ணாமல் சம்பளம் கொடுக்கறது, வட்டி கட்டுறது, இந்த மாதிரி மீண்டும் இது பண்ணுறது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பட்ஜெட்டில் கூட அவர் சொல்லியிருப்பார், ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோடிக்கிட்ட வாங்க போகிறோம், அதில் ஐம்பதாயிரத்து கோடி மேலே ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி வரைக்கும் கடனுக்கு செலுத்த போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி வாங்கி இப்படி தண்டல் வாங்கிருக்கீங்களா? நீங்கள்
இல்லை சார், அது இல்லை.
வியாபாரம் வியாபாரம் பண்ணியிருந்தீங்கன்னா வாங்கியிருப்பீங்க, பழக்கம் இருக்கும். தண்டல் வாங்கும்போது பத்தாயிரரூவா வாங்குறாங்கன்னா டெய்லி நூறுரூவா கட்டணும். அவன் பத்தாயிரரூவா வாங்கும்போது எட்டாயிரத்தி ஐநூறு தான் கொடுப்பான், வட்டியை முதல்ல எடுத்துருவான். எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு நீங்கள் டெய்லி நூறுரூவான்னு நூறு நாள் கட்டணும், பத்தாயிரரூவா. இதில் நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா கட்டிட்டீங்க, இன்னும் ஐயாயிரரூவா கட்ட வேண்டியது இருக்குது, உங்களுக்கு கஷ்டம். அப்போ நீங்கள் அவன்கிட்ட திருப்பி கேட்கும்போது என்ன சொல்லுவான்னா, சரி தரேன், இந்த ஐயாயிரரூவா நீ தான் கட்டிக்கிட்டு இருக்கிறியா, கட்டி முடிச்சுட்டு வாங்கிக்கணும், இல்லை இல்லை கழிச்சிட்டு கொடுங்க அப்படின்னா இந்த ஐயாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வட்டி, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போக மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பான். ஆனால் நீங்கள் கட்ட வேண்டியது மீண்டும் புதுசாக நூறு நாளைக்கு நூறு நூறுரூவா பத்தாயிரரூவா புதுசாக பத்தாயிரரூவா கடன் வாங்கின மாதிரி. அந்த மாதிரி தான் நீங்கள் இப்போ வாங்கி கடன் வாங்கி அந்த கடனையும் அடைக்கிறது, இல்லாட்டி வட்டி கட்டுறது, இப்படி இதாகுது. இதை தான் வந்து அவர் சொல்கிறாரு. இது அதிகமாக நம்மளுடைய நிலைமையை தாண்டி போச்சுன்னா இதான் நடக்கும். அதுதான் அவர் எங்கே போச்சு இரநூத்தி இருபது கோடி, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் கோடி எங்கே போச்சு எங்கே போச்சுன்னு கேட்குறாரு.
பீகார்ல வந்து எஸ்ஐஆர் மூலயமா ஒரு தேர்தல் வந்து வெற்றி தோல்வியை மாறிய சூழ்நிலையை பார்த்தோம் சார். Tamil Nadu ல வந்து பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு நினைச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஏழு லட்சம் சொச்சம் ஓட்டுகள் வந்து இல்லாத போது இங்கேயும் ஒரு வந்து ஒரு சூழல் வந்து சரியில்லை, இங்கேயும் வந்து ஒரு சிக்கலான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
எஸ்ஐஆர் பீகாரில் பெரிய எஸ்ஐஆரை தூக்கிட்டு ஓட் சோர் ஓட் சோர்னு சுற்றினார். அது வந்து அவர்களுக்கே பேக் ஃபயர் ஆகிடுச்சு. ஏன்னா கிரவுண்ட் லெவல் பிரச்சாரம் தான் உதவும், மண் சார்ந்த பிரச்சனைகளை பேசுறது தான் உதவும். இவர் சம்மந்தமே இல்லாத, மக்களுக்கே சம்மந்தம் இல்லாத ஓட்சோறு எஸ்ஐஆர்னு சுற்றினார். வாக்கு திருட்டு எப்படி இதாகும்? எஸ்ஐஆர்ன்றது போலி வாக்காளர்கள், இறந்து போனவர்கள், இதை நீக்கிறதுக்கான தேர்தல் நடைமுறை. இதில் எங்கே வாக்கு திருட்டுன்ற கேள்வி தான் எல்லாரும் வச்சாங்க. ஆனால் அவருக்கு என்னன்னே புரியாமல் அவர் வாட்டில் அந்த பிரவீன் சக்கரவர்த்தி பேச்சை கேட்டு ஆடினார். அதோடைய விளைவு ஒரு மாற்றமும் நடக்கலை. ஆனால் அறுபது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது தேர்தலில் எதிரொலிச்சது. சேம் அதே தான் இங்கேயும் இவர்கள் வாக்கு திருட்டுன்னு தூக்கிட்டு சுற்றினாங்க எஸ்ஐஆருக்கு முன்னாடி. எஸ்ஐஆர் வந்தோடனே ஜனங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, இது ஒன்றுமே கிடையாது, நம்ம வாக்கு நம்மள்ட்ட இருக்கான்னு உறுதிப்படுத்துகிறாங்க அப்படின்னு இவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால தான் எஸ்ஐஆரில் இப்போ நம்ம இதில் Tamil Nadu டில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்ட போது ஒரு எதிர்ப்பு கூட திமுக இருந்து வரல. முதல்வரை எதிர்த்து அறிக்கை விட்டவர், வீடியோ வெளியிட்டவர், நீக்கப்பட்ட பிறகு இன்னும் துள்ளணும்ல, பயங்கரமாக வீடியோ விடணும், நாலு வீடியோ விடணும், கப் சீப்புன்னு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு தெரியும், அவங்க தான் ஒர்க் பண்ணது எல்லாமே அவங்க தானே. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்டப்போ ஏன்ட்ட கேட்குறீங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அரசு அரசு ஊழியர்கள் அவங்க போட்ட ஆளுங்க தான் பண்ணாங்க. அப்போ தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்குகள் என்ன ஆச்சுன்னு அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்னா என்னன்னா தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்குகள்ன்றது இடம் மாறியவர்கள் அது இதுன்னு பல இதில் இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் பேர் இறந்து போனவர்களே. அப்போ ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் இப்படி நீக்கப்பட்டிருக்கு. இது திமுகவுக்கு இந்த தேர்தலில் பெரும் பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படின்றதும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. ஏன்னா இவர்கள் தான் வாக்காளர்களாக சில இடங்கள்ல மாறி இருக்காங்க. எல்லா கட்சியும் பயன்படுத்தும், ஆளுங்கட்சி பெரும்பாலும் அதிகமாக பயன்படுத்தும். இதனால தான் எஸ்ஐஆர் வந்து இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அரசியல் ரீதியாக திமுக அது பயன்படலை.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திரு துரைமுருகனுடைய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி சதவீதம் வந்து எழுநூத்தி ஐம்பது தான், வெறும் எழுநூத்தி ஐம்பது சொச்சம் தான். ஆனா அவருடைய தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கும் போது இந்த மாதிரி எல்லா ஒவ்வொரு தொகுதியிலுமே வந்து அவங்க அவங்க பெற்ற வித்தியாசத்தோட அதிகமாக வாக்கு நீக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து திமுகவுக்கு வந்து இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு எடுக்கும்?
அதை ஏன் திமுகவுக்கு பொருத்தி பார்க்குறீங்க? எல்லா கட்சிக்கும் தான் பார்க்கணும்.
இந்த போலி வாக்குகளை யார் பயன்படுத்தி ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த தேர்தலில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும்ன்றது மாற்றமே கிடையாது. அதனால் யார் போலி வாக்காளர்கள் இறந்து போனவங்களெல்லாம் பயன்படுத்துனாங்களோ அவங்களுக்கு இந்த தேர்தல் சிக்கல்.
திமுகவின் கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேற வேண்டும்னு ஒரு பெரிய போராட்டங்கள் இன்னும் ஆரம்பிக்கல ஒழிய அந்த அளவுக்கு நிறைய பேட்டிகள் வரைக்கும் வந்துருச்சு. ஆளும் எம்பிஏ வந்து கிட்டத்தட்ட வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த போராட்டங்கள் ஏன் சார்?
அது காங்கிரஸுடைய தலையெழுத்து. காங்கிரஸில் தலைவன் ஒரு பக்கம் பேசிட்டு இருப்பான், தொண்டை இங்கே ஒருத்தன் பேசுவான், அங்கே ஒருத்தன். அதான் சொன்னல, சமாதான பேச்சுவார்த்தை நடத்தும் போதே ஒருத்தன் அழுகுற மூட்டை அடிப்பான், ஒருத்தன் தக்காளி அடிப்பான். யாருன்னு பார்த்தா, ஏங்க அவர் அப்படிங்க, இவர் இப்படிங்க, அவர் அப்படிதாங்க பேசுவார், அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, நாங்கள் தானேங்க உங்களுக்கு கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தாங்க. அவன் அறிக்கை விடுறது பெரிய லெவலில் போயிடுச்சு, கோஷ்டி பூசல் பெருசாக போகுது. தலைமை ஒன்றும் கண்டுக்காது. தலைமையிலேருந்தா ஒருத்தர் வந்து இங்கே பேசிட்டு போகிறாருல, பிரவீன் சக்கரவர்த்தின்னு.
ஆமா,
அவர் ராஜீவ் காந்தியுடைய, ராகுல் காந்தியுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தானே அவர், அகில இந்திய இன்டலெக்சுவலுடைய தலைவர். அவரே வந்து விஜய் பார்த்துட்டு போகிறாரு. அப்போ இதெல்லாம் என்னதான் நடக்குது அப்படின்றது. அதனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, சொல்லி சொல்லி பார்த்து முடியாமல் இன்றைக்கி சோடங்கரியை கூப்பிட்டு வந்துட்டாங்க. போய் சிஎம்மை பார்த்து, அண்ணா அந்த அண்ணா நான் சொல்கிறதுனா கணக்கு, நீ எதையும் நம்பாதண்ணா அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட கேள்வி கேட்டப்போ கூட நாங்கள் எப்போ திமுக விட்டு வெளியில் வரோம்னு சொன்னோம் அப்படி இப்படின்றாங்க. ஆனால் இது எல்லாவற்றையும் காங்கிரஸ் பயன்படுத்தும். இதை வச்சுட்டு டிமாண்ட் அதிகரிக்கும். இந்த ஒரு படத்தில் ஒரு கடையில் ஒரு ஹோட்டலில் ஒருத்தர் சாப்பிட்டு இருபது ரூபா கொடுத்துட்டு சண்டை போட்டுன்னு இருப்பான், நூறுரூவா கொடுத்தேன்னு. கவுண்டமணி வருவாப்புல, என்ன சண்டைன்னு கேட்பாப்புல. ஏன்னா இங்கே பாருண்ணா இருபது ரூபா கொடுத்துட்டு நூறுரூவா கொடுத்தேன்றாரு, இங்கே பாருண்ணா கல்லால் ஐநூறுரூவா நோட்டுக்குதா, ஐம்பது ரூபா இருக்குதா, இருபது ரூபா இருக்குதா, நூறுரூவா எங்கண்ணா இருக்குது, இவர் நூறுரூவா கொடுத்தேன்னு சண்டை போடுறாருன்னா இவரே படா ஏமாத்துற இதுக்குன்னே அலையிறீங்களா துரத்தி விட்டுருவார். துரத்தி விட்டு இப்படி தாங்க அயோக்கியத்தனம் பண்ணுறானுங்க. சரி இந்த இதில் நான் கொடுத்த ஐநூறுரூவா மறந்துட போகிறீங்க அப்படின்னு அவங்கள. ஏன்னா ஐநூறுரூவா கல்லால் பார்த்துட்டார்ல. அதனால் இந்த மாதிரி இப்படி தானே அப்படி தானான்னு சொல்லிட்டு என்ன அந்த இதில் வந்து நாங்கள் கேட்குற நாற்பத்தஞ்சு தொகுதியை மறந்துட போகிறீங்க அப்படின்னு காங்கிரஸ் ஒரு இடி இடிக்கும். இல்லாட்டி பயப்பொழிக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க தவெக போகலான்னு. நம்ம அப்படிலாம் என்ன இல்லைங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் அதை மறந்துட போகிறீங்க நம்ம சீட்டை அப்படின்னு டிமாண்டு வச்சுக்குவாங்க. டிமாண்டுக்கு இதை பயன்படுத்திக்கணும்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற அதிமுக அது அவங்க வந்து எதை நினைக்கிறாங்கன்னா தவெக ஒரு வேளை வரலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா தவெக வந்து அதிமுகவுடன் வந்து சேருவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி களத்துல காணப்படுது.
நீர் பரப்புல மேலே வச்சுக்கிட்டு கீழே ஒன்றுமே நடக்காது முடிவு பண்ணாதீங்க. கீழே ஆயிரம் மீன்கள் நீந்தது, நண்டுகள், எறாக்கள், சொறாக்கள்லாம் இருக்குது. மேலே பார்க்கும்போது தண்ணி அமைதியாக இருக்குது. அதனால் இன்னும் பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, எதையும் நம்ம சொல்ல முடியாது. அதையெல்லாம் மீறி நாங்கள் தனியாக தான் நிற்போன்னு முடிவு எடுத்தாங்கன்னா அவங்க தலையெழுத்தை மாற்ற முடியாது. இப்போ வரைக்கும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர்களும் இப்போ வரைக்கும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை அப்படின்னு போயிட்டு தான் இருக்குது. அது எங்கே போய் முடியும்னு தெரியாது. ஜனவரி எண்டில் தான் நமக்கு தெரியும். அதனால் ரெண்டு முடிவில் தான் இப்போ ஒரு இதுவாக இருக்கார். வரவே மாட்டார் அப்படின்னா அறிவிங்கன்ற நான் என்டிஏவுடன் எங்களுக்கு கூட்டணி இல்லை, அது பற்றி எழுகின்ற தகவல்கள் அனைத்தும் வதந்தி, நாங்கள் தனியாகத்தான் தேர்தலை சந்திக்கிறோம், எங்கள் தலைமை ஏற்பவுடன் நாங்கள் கூட்டணி அப்படின்னு சொல்லுங்க. அது கேட்டால் இவங்க உருட்டுறாங்க, உங்கள் இஷ்டத்துக்கு சொல்லணுமா, நீ விருப்பப்பட்டெல்லாம் சொல்லணுமா, நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, எங்கள் தலைமை ஏற்கிறவங்கள்ட்ட தான் கூட்டணி, அரசியல் எதிரி கொள்கை எதிரியோட கூட்டணி இல்லைன்னு சொல்கிறோம்னு. ஏன் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, என்டிஏ கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு போ, சிம்பிளாக சொல்லுன்றேன் நான். இந்த தேர்தலில் தனியாக தான் நிற்கிறோம், என்டிஏ கூட கூட்டணி இல்லை. அது விஜயை சொல்ல சொல்லுங்கள். சும்மா நிர்மல்குமார் அவங்க இவங்களாம் இப்போ நிர்மல்குமாரை சொல்ல சொல்லுங்களேன், என்ன துளு துளுனாங்க, சிபிஐ விசாரணை போயிட்டு இருந்தாங்க, இப்போ சொல்ல சொல்லுங்களேன் ஏதாவது சதி கீதி ஏதாவது. ஏன்னா எல்லா இதுக்கும் அதை சொன்னேனே, மேலே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும், கீழே எல்லாம் ஓடிட்டு இருக்கும். அதனால் பார்ப்போம்.
கரூர் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை வந்து உத்தரவிட்டத்தை வந்து திரு விஜய் அவர்கள் வந்து என்ன பதிவிட்டிருந்தாருன்னா, நீதி வென்றது அப்படின்ட்டு. இப்போ தொடர்ந்து ஒரு மூன்று நாள் விசா விசாரணைக்கு வந்து ஆஜரான பின்னாடி அமைதி காக்குறாங்க. அதை பத்தி எதுவும் சொல்லலை. இந்த அமைதிக்கான அர்த்தம் என்ன சார்?
அவங்கள்ட்ட போய் ஒன்றா பேச்சுவார்த்தைலாம் நடத்தி கூட்டணி வரோன்னு சொல்லி அது இதுன்னு பண்ணி அவர்களும் உதவி பண்ணி ஏடிஎம்கேயும் உதவி பண்ணி சட்ட ரீதியாக உதவி பண்ணி சிபிஐ விசாரணை வந்தது, நீதி வென்றது, கரெக்டு. அவங்களுக்காக அவங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா சூழ்நிலை மாறினோடனே காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருந்தவர், டெல்லியில் ஒளிஞ்சிருந்தவர்லாம் வந்து நம்ம வந்து தனியாக தான் நிற்கணும், நம்ம ஜெயிச்சிருவோம் முதலமைச்சர் ஆகிடும்னு சொன்னோடனே நிலைப்பாடை மாற்றி எடுக்கிறாரு. அப்போ நீதி வென்றதுன்னா நீதி எல்லா டைமும் வெல்லுமா? நாங்கள் ஒரு செக் வைப்போம்ல. இப்போ உங்களை விசாரணை கூப்பிட்றாங்க, அடுத்து விஜயை கூட கூப்பிடுவாங்க, புரியுதா? அதனால் நீங்கள் வந்து நிலை மாறினீங்கன்னா அவங்களும் நிலை மாறுவாங்க. நீங்கள் போகாமல் இருந்தீங்கன்னா நான் இப்போ வரைக்கும் நான் சொல்லவே மாட்டேன், கரெக்டாக இருக்காங்க, அதே நிலையில் இருக்காங்க. நீங்கள் முப்பது நாள் பிரச்சனை ஆனோம்னா நேராக போய் பேச்சுவார்த்தைலாம் நடத்துகிறல்ல, உன் காரியம் ஆனோன்னு பல்ட்டி அடிச்சா அவன்னா நீ எத்தனை தேர்தல் எத்தனை ஸ்டேட்டில் எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க. அதனால தான் நீதி வென்றதுன்னு சொன்னவர் இப்போ அமைதியாக இருக்காங்க.
திமுக கூட்டணியில வந்து சலசலப்பு வந்து இப்போ அதிகமாகவே கேட்கப்படுகிறது சார். இது வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆகுமா இல்லை எதனா வாய்ப்புகள் இருக்கா வெளியே வருவதற்கு?
திமுக கூட்டணியில் திமுக ஏற்கனவே இப்போ இவர் கூட சொல்லியிருந்தார், இந்த மாதிரி எங்களை வந்து ரெண்டாயிரத்தி பதினோருல வெளியில் போங்க, நாங்கள் அதிக சீட் நிற்கிறோம்னு சொன்னார். ஜாலியாக இந்த ஒரு படத்தில் வடிவேலு இந்த ரவுடி சொல்லுவானே, அண்ணா அந்த இவன் வந்து ஃபேமஸ் ஆகிட்டான், யார் இந்த கத்தி குத்துனான் அவனா? அவன் இல்லைண்ணா இவனா, ஓ அந்த இடத்துல மார்க்கெட்டில் வச்சு அடித்தானே அவனா, அவனா ஒன்றா என்னை அடித்தா பிறகு அப்போ தான் நான் ரெண்டு ரூபா வாங்கி அஞ்சு ரூபா மாமூல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படின்னு. அந்த மாதிரி இவர்கள் கதை வந்து ஒவ்வொரு இதுலேயும் அந்த மாதிரி வெளியே துரத்துனதையே அந்த வடிவேலு பட காமெடி மாதிரி திருமாவளவன் சொல்லியிருந்தார். எங்களை வெளியே போக சொன்னார், அதுக்கப்புறம் தான் நான் வெளியே போயிட்டோம், அதுக்கப்புறம் தான் இவங்களை இது இதாச்சுன்னு. ஆனால் உன்னை வெளியே போக சொன்னதுனால, நீங்கள் வெளியே போனதுனால திமுக தோற்று போச்சு. அதை எங்கேயா பதிவு பண்ணுறாரா? ஏதோ திமுக ஜெயிச்ச மாதிரி இவங்களை வெளியே அனுப்பிச்சிட்டு ஜெயிச்ச மாதிரி சொல்கிறாரு. இன்னொன்று, உங்களை ஜாலியாக சொல்லி தானே அனுப்பிச்சார், நீங்களும் ஜாலியாக தானே போனீங்க, அப்புறம் ஏன் கலைஞரை கட்டுவிரியன் திட்டினீங்க?
மக்கள் நல கூட்டணி ஆரம்பிச்சு இவர் தானே கலைஞர் அதிகமாக திட்டினார், கட்டு விரியம் அது இதுன்னு. அதனால் இதே மாதிரி இப்போ சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஆறு சீட்டு தான், இல்லை வெளியே போ அப்படின்னா எங்கே போகிறது? நம்ம ஏற்கனவே தவெக கதவை எல்லாத்தையும் சாத்தியாச்சு. மார்க்சிஸ்டுகளுக்கு ஆறு சீட்டுனா தொண்டை மாநாட்டிலே சொல்லி அனுப்பிச்சிக்கிறான் சண்முகத்துக்கு, பத்து சீட்டு வாங்கினா வாங்க, இல்லை வெளியே தனியாக வந்து நில்லுன்னு. அப்போ தனியாக வருதுன்னா தவெக கூட போகலாம். அப்போது இது ஒரு பார்ட்டு. அப்போ திமுகவுக்கு என்ன பிரச்சனை? இவங்களை மிரட்டி கிரட்டி வெளியே போயிட்டாங்கன்னா ஒரு படத்தை சொல்லணும், கொஞ்சம் ஓவராக தான் கலாச்சிட்டோமோ அப்படின்னு வடிவேலு அந்த மாதிரி கொஞ்சம் ஓவராக தான் கலாச்சிட்டோமோன்னு இதாகிடும். அதனால் விடாமையும் அதே சமயத்தில் டைட் பண்ணாமல் அந்த வியாபாரம் பேசுவாங்கல்ல, இப்படியும் இல்லாமல் அப்படி இல்லாமல். சில ஆட்டோ சவாரி பிடிக்கும் போது இரநூறுவா கொடுங்க சார்னு கேட்பாங்க ஒரு இடத்துக்கு. ஏன்பா இந்த இடத்துக்கு இரநூறுவாவா, போயிட்டு வரதுக்காக கேட்டேன், போகிறதுக்கு தான்ப்பா கேட்டேன் அப்படின்வாங்க. சரி சார் எவ்வளோ சார் தரீங்க? அதெல்லாம் முடியாதுப்பா, நூற்றி இருபது ரூபா. சார் என்ன சார் நீங்கள்? சரி விட்டு பார்த்தா பின்னாடி இன்னொருத்தர் நிற்பார். உடனே அங்கே போனோன்னா சார் சார் வாங்க சார் வாங்க சார் அப்படின்னு. என்னப்பா சார் ஒரு நூற்றி எண்பது ரூபா கொடுங்க. யோ நூற்றி இருபது ரூபா சொல்லி நீ நூற்றி எண்பது ரூபா சொல்கிறேன், போகிறவனை கூப்பிட்றேன் அப்படின்னா. மறுபடியும் அந்த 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 ஆட்டோக்காரர் கூப்பிடுவார், வாங்க வாங்கன்னு. யார்? தவெக. இது மறுபடியும் போனால் சார் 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 வாங்க சார். உடனே நூற்றி இருபது ரூபா ஒத்துக்கிட்டா போலன்னா கிட்டாதான் சார் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க சார். இது பயணிகளுக்கும் ஆட்டோ டிரைவருக்கும் நடக்கிற இது பலரசம். அந்த அந்த மாதிரி போ அப்படின்னா போனா இருப்பா வாப்பா, என்ன ஏன் ஏன் கோச்சிக்கிற, ஆறு சீட்டு தரேன் நான் சொன்னேன், கொஞ்சம் கூட வாங்கி தானே சொன்னேன். இப்படியே பேரம் பேசி ஏதாவது முடி முடிக்கிறது நடக்கும். அதனால் காங்கிரஸுக்கு அதான் பிரச்சனை. இப்போ என்ன காங்கிரஸ் எதை வச்சு டிமாண்ட் பண்ணோம்? இந்த ஐநூறுரூவா கேஸ் தான். இப்படி தான் சார் அப்படின்ட்டு நம்ம ஐநூறுரூவா மறந்துடாதீங்க சார், இந்த மாதிரி இப்படி தான் சார் இந்த மாணிக் தார் உனதே வேலை, நம்ம நான் கேட்ட நாற்பது சீட்டை மறந்துட போகிறீங்க அப்படின்னு. இதனால் இந்த இவங்களும் அவங்களும் இப்படி இழுத்து பிடிச்சி தான் அந்த வியாபாரம் நடக்கும். அந்த மஞ்சள் பை போத்தி கை உள்ளே விட்டு இது பண்ணுற மாதிரி தான் அந்த ஒரு சிக்கல் டிஎம்கேக்கு இருக்குது. ஏன்னா இவர்களை விட்டு அவர்களுக்கு நாதி இல்லை, அவர்களை விட்டா இவர்களுக்கு நாதி இல்லை. ஆனால் ரெண்டு பேருமே கௌரவமாக பேசி ஒரு செட்டப்புக்கு வரணும். அதுதான்.
திரு எம்ஜிஆர் காலத்திலே வந்து மாணவர் அமைப்பில் இருந்த திரு ஜேசிடி பிரபாகர், அதாவது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், இன்னைக்கு வந்து தாவேக்கால வந்து இணைஞ்சிருக்கார். இது மாதிரி தொடர்ந்து இணையிறது வந்து தவெகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும்?
ஒரு பலத்தையும் ஏற்படுத்தாதுங்க. அவர் ஏற்கனவே ஓபிஎஸ் டீமில் போனவர். அதாவது அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்துலாம் விட்டுருங்க, ஓபிஎஸ் அணியில் போயிட்டு டிவி டிபேட்டுகளில் போயிருந்தார். அதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. அவர் அப்போவே ஏடிஎம்கே போய் இது தவெக போகிறதுக்கு ட்ரை பண்ணார். நம்ம ஓசோன் படலம் உள்ளே விடல. இப்போ செங்கோட்டையன் வந்தால் பிறகு அவர் ஆளை கூட்டு வராங்க என்னன்னா அவரை இவர் கான்டாக்ட் பண்ணி கூட்டு வந்துக்கிறாரு. அவ்வளோதான். புஷியை மீறி உள்ளே கூட்டு வந்துக்கிறாங்க, புஷி ஜானை மீறி. இன்னொன்று எம்ஜிஆரை தூக்குங்கயான்னா வில்லிவாக்கம் எம்ஜிஆரை தூக்கிக்கிறாங்க. இவர் வந்து அந்த காலத்து வில்லிவாக்கம் எம்ஜிஆர்னுவாங்க. இவர் தலைவர் எம்ஜிஆரை தூக்கின்னு எம்ஜிஆர் தான் பொதுவான தலைவர் எங்களுக்கு அப்படி இப்படின்றாரு. அப்போ அதிமுகவில் இருக்கிற பெரிய ஆளுங்களை தூக்கணும்னா உனக்கு எம்ஜிஆர் கட்சியே இங்கே வந்துச்சுன்னு சொல்லலாம். நீ அதிமுக விரட்டி அடிக்கப்பட்ட சும்மா சுற்றிட்டு இருக்கிற ஓபிஎஸ் ஆளுங்களை தூட்டுன்னு அவர் ஒரு பக்கம், மனோஜ் பாண்டியன் அங்கே போயிட்டார், இவர் இங்கே. அதே மாதிரி அடுத்து செந்தமிழ்னா கூட தூக்குனா தூக்குவாங்க.
அமமுகலேருந்து. ஏன்னா அவரும் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, இந்த சீட்டு கிடைக்காதவன் அது இதுன்னு. இப்போவே போனால் தாவேக்கால துண்டு போட்டு வச்சு ஆளா இல்லான்னு இந்த மாதிரி. இன்னும் சிலருக்கு என்னன்னா, இந்த கட்சியே இப்படி இருக்குது, இதை பார்த்தாலே ஒரு மாதிரியாகிறானுங்க, எதையும் பேச மாட்டேங்கிறாங்க. இந்த புஸ்ஸி ஆனந்த தலைவராக ஏற்றுக்கிட்டு நம்ம போய் அங்கே என்ன செய்ய போகிறோம்? அந்த அம்மாவே பாவம், அவ்வளோ கஷ்டப்பட்ட அம்மாவே லாஸ்ட்டில் மருந்து குடிச்சு இந்த நிலைமையில இருக்குன்னு கொஞ்சம் பேர் தயங்கி நிற்கிறாங்க. அதனால் இது தயக்கத்தை உடைக்க தான் பத்திரிகைகள் முதற்கொண்டு செங்கோட்டையனே வந்துட்டார், செங்கோட்டையனே வந்துட்டார், என்ன ஏன் செங்கோட்டையனே வந்துட்டார், அவரை கொண்டு வந்து இவரை கொண்டு வந்து யாரையா கொண்டு வந்தாரா அப்படின்னா யாரையும் கொண்டு வரல. ஒருத்தர் இப்போ சேர்த்தாங்க தெரியுமா, எம்எல்ஏ ஒருத்தர், பால்பட்டி ராஜேந்திரனா.
ஆஹ் சேலம் மாவட்டத்துல.
ஆ ஏன்னா அதிமுக இருக்கிறவங்களுக்கு தெரில, ஏம்பா யாரோ அவங்க முன்னாள் எம்எல்ஏ போய் சேர்ந்துட்டாரா அப்படின்னு. யாருப்பா இந்த பால்பட்டி ராஜேந்திரன் ஏதோ சொல்கிறாங்க. ஏம்பா அப்படி ஒருத்தர் இருந்தாரா நம்ம கட்சியில்? தெரில. எதுக்கு மாவட்ட செயலரை கேளு. மாவட்ட செயலர் போயிட்டு ஊருக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்தா வந்து சொல்கிறாரு. அதுக்கே ஒரு நாள் ஆயிடுது விசாரிக்கிறதுக்கு. அண்ணா இருந்தாராண்ணா, எண்பதுகளில் இருந்தாராம். அப்படியா, அப்போ நீக்கிடுவோம் அப்படின்ட்டு மறுநாள் நீக்கிறாங்க. இதான் நிலமை. அதனால் ஊருக்கு ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் எயிட்டி எயிட்டி மாடல், இப்போனா வண்டி ஓடினுது, இவர் எண்பது மாடல் மாருதி எயிட் ஹண்ட்ரட் தூக்கின்னு வர்றாரு. அதனால் இவர்கள் வந்து ஏதாவது பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறாங்க. அந்த ஊருக்குள்ளே வேணால் ஏதாவது செல்வாக்கு இருந்தால் ஒரு இது மாறும். மாநில லெவலில் இவர் வந்தார், இவர் வந்ததுனால இந்த கட்சி இன்னும் ஒரு வேகம் பெறுது அப்படின்னா யாரும் கிடையாது. அதனால் செங்கோட்டையனே கிடையாது. அவரே நான் என்ன கேட்குறேன், செங்கோட்டையன் இருபத்தெட்டு உறுப்பினர்கள் கொண்ட அந்த நிர்வாக குழுவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். இது வரைக்கும் செங்கோட்டையன் அந்த குழுவை கூட்டியிருக்காரா? அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற இருபத்தெட்டு பேரையே செங்கோட்டையனால கூட்ட முடியல. ஏன்னா கூட்டுறதுக்கு அவருக்கு அனுமதி இல்லை. இதுதான் செங்கோட்டை நிலைமை. செங்கோட்டையனால கூட்டி ஒன்றும் நடத்த முடியாது. அங்கேயும் போய் உட்காந்துங்கன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சி தலைவரால் எழுபத்தி ஏழில் அம்மா வாழ்னா அவன் பார்ப்பான், இதுக்கு விஜயே தேவையில்லடா, பேசவே மாட்டார். நம்ம பொருளாளர் எதையா பேசிட்டு போவார். இவர் உட்காந்து ஆரம்பித்து அரை மணி நேரமாக எழுபத்தி ரெண்டில் எழுபத்தி ஏழுன்னு ஆரம்பிக்கிறார். இவர் எப்போ இருபத்தாறுக்கு வரப்போகிறாரு, நாம் எப்போ வீட்டுக்கு போகிறது, அந்த நிலைமை தான். அதனால் இவர்கள் யாருமே அந்த நிர்வாக ரீதியாக கட்சியை கொண்டு போகிறதுக்கான யாரும் இணையில. செங்கோட்டையனும் இணைஞ்சிட்டு அந்த கூட்டத்தை கூட கூட்டாம தான் சுற்றி நிற்கிறாரு. ஆள் பிடிக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்காரு. தம்பி பொண்ணை தூக்கலாமா அப்படின்னு சொல்லுவாப்லையா பின்னரில் போய் பொண்ணை தூக்கிட்டு வாடான்னு அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காப்புல. அதனால் அதிமுக ஆள் பிடிக்கிறத விட கட்சியை வளர்க்குற வேலை பார்த்தாங்கன்னா கட்சியாவது ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கும். நீங்கள் இங்கே ஆளை தூக்கி நிற்கிறீங்க, அவங்க கட்சியே தூக்கிறதுக்கு வேலை பண்ணுங்கிறாங்க த இதில் என்டிஏல. அதனால் இவங்க ஆள் தூக்கிறதுக்குள்ளே கட்சி தூக்கிட்டாங்கன்னா அந்த கம்பெனிலேருந்து வேலைக்கு வந்தால் கம்பெனி எங்கே இருக்கும்? இந்த மாதிரி நிலைமையும் போய்கிட்டு இருக்கு. இதுதான் தாவேகாவுடைய நிலைமை.
ஒரு கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அரசு ஊழியர்களுடைய சப்போர்ட் வந்து முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சமீபத்தில் வந்து என்னன்னா அரசு ஊழியர்கள் போராட்டம் அதிகமாக இருந்தது. அவங்களோட முக்கிய கோரிக்கையை வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சில மாற்றங்களுடன் வந்து அறிவிச்சிருக்கார். இது வந்து வெற்றிக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக நம்ம பார்க்கலாம்.
அவர் சில மாற்றங்களுடன் அறிவிச்சதை அரசு ஊழியர்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்கன்றது தெரியாது. முதல்ல அவங்களுக்கு ஓய்வூதியம் அப்படி இப்படின்னு வந்தோம்னா கொஞ்சம் சில பழைய ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் கருணை தொகை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் ஓய்வூதியத்துலேருந்து ஐம்பது வாங்குற ஊதியத்துலேருந்து ஐம்பது பர்சன்ட் ஓய்வூதியம் அது இதுன்னு சொல்லியிருக்காரு. இது அரசு ஊழியர்கள் ஏற்றுக்கிட்டாலும் எத்தனை ஊழியர்கள் இவங்களுக்கு போடுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும்ல. இவர்கள் கடைசி நேரத்தில் தான் நம்மளை வந்து வேற வழி இல்லாமல் தான் நம்ம கோரிக்கைக்கு இணைஞ்சு வந்தாங்க. ஏன்னா அரசு ஊழியர்கள் மட்டும்தானா Tamil Nadu? அப்போ அரசு ஊழியர்கள் எல்லாருமே இந்த கோரிக்கை நம்ம போராட்டத்தெல்லாம் வந்தது, நம்ம இவங்களை பணிய வைக்கிறதுக்கு இவ்வளோ காலம் போராட வேண்டியதுன்றது அவங்களுக்கு தெரியும். இன்னொன்று, அதிமுக தேர்தல் அறிக்கையில் வேறு சில இது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை ஒட்டியும் அவர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ரெண்டும் கலந்தது தான் அரசு ஊழியர்களுடைய நிலைப்பாடு. யார் எந்த கவர்மெண்ட் வரன்றது இவங்க ஆரம்பத்திலே நிறைவேற்றி பல விஷயங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து அப்படி ஒரு இசைவாக இருப்பாங்க. அந்த அரசு ஊழியர்கள் திமுக ஆதரவு அந்த விஷயங்கள்லாம் வந்து போலீஸ் ஆதரவுன்றதெல்லாம் வந்து கலைஞர் காலத்தோடு போயிடுச்சு. இவர்கள் பல விஷயங்களை அவர்களுக்கு எதிராக தான் நடந்திருக்காங்க. இன்னொன்று, அரசு ஊழியர்கள் எல்லாம் தூக்கி உள்ளெல்லாம் போட்டாங்களா ஜெயலலிதா ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஒரே நாள்.
அப்போல்லாம் நான் தோத்தா போயிட்டாங்க. அதனால் அதெல்லாம் வேற கதை. அரசியல் கூட்டணி அந்த நேரத்துக்கு இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதாகும். இது ஒரு ஃபேக்டராக அமையும். இவர் ஒத்துக்கிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக இவருக்கே எல்லாரும் போடுவாங்க, ஓட்டு போடுவாங்கலாம் கிடையாது.
நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.